என் ஆசை உள்ள இவளும் அண்ணா அண்ணா
என் அருமை தங்கை சுபத்திரை சொல்லுமா.
அண்ணா அண்ணா உன் பாதம் ஓட்டு. ஆனால் கேளுங்கள் அண்ணா, உன்னுடைய பாதத்தில் அண்ணா பன்னீரால் காலம்பி பட்டாடையால் துடித்துங்க அண்ணா.
அருமை தங்கா. ஆஹா. ஓஹோ.
மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களும் பறித்து வந்து உன்னுடைய பாதத்தில் வைத்துங்க அண்ணா.
கலக்காய்
ஆ.
உலக்காய்
ஏய் பாக்கையா பாப்பால கேவலப்படுத்து.
மலர்ந்த பூக்களை பாதத்தில் வைத்து மலராத பூக்களை மாலையாகவும் அணிந்துங்க அண்ணா. உன்னுடைய தங்கையாக விளங்கி வரக்கூடிய சுபத்திரை கோடான கோடி வணக்கம் அண்ணா.
ஆ பாத்தியடா என் மலர் மங்கை என்ப தங்கை சுபத்திரையின் பணிவு பாசத்தை உலகத்தில் இதுவரையிலும் பணியை பார்த்தது நீயும் பாப்பா.
நான் வளர்த்து அப்படி
ஏய் நூறு வருஷம் போல உன்னே உன்னால உன்னே உன்னை வளர்க்கக்கூடிய பாப்பா வளர்க்குறியா?
சின்னங்க அண்ணா.
நான் அடிச்சது.
அது என்ன சொல்லுங்க பாக்கலப்பா. அம்மா அண்ணா என்று ஓடானே வந்த அன்புள்ள தோழி பாதத்தை படுத்தபடியால் என் அரும தங்கையே பெருமையால்.
அண்ணா பாதத்தை படிதேன்.
கண்ணுக்கு கண்ணாக பாசமாக எப்போது என் மகளை விட உன் மீது அதிக பாசம்.
ஆமாம் அண்ணா.
தங்கா சுபத்திரை அண்ணா என்று ஓடாமே வந்து அன்புள்ளத்தோடு என்னடி
அண்ணா அண்ணா ஆமாம் அண்ணா.
ஆமா.
எல்லாருமா எந்த ஒரு குறையும் இல்லாமல் சிறந்தவளாய் கல்வி கற்றவளாய் எல்லாரும் பரவாயில்லப்பா, அந்த புள்ள கக்கூசி நல்ல புள்ள அப்படின்னு போற்று மனைவிலே வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமாம் அண்ணா. ஆ ஆமா. அப்படி இருந்தாலும் அண்ணா,
கூப்பிடுறா.
பொண்டாட்டி என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா கூப்பிடுறது? அறியாவ தேவடியா
ஏய், பொண்டாட்டி நீ கூப்பிடு.
அண்ணா என்னைக்கு பார்த்தாலும் அண்ணா அந்த கையில மேலே இருக்கக்கூடிய பரமானம் பார்வதி அம்மையாரோ அமர்ந்து எப்படி வரக்கூடிய பக்தர்களை காட்சி கொடுப்பாரோ அதே மாதிரிதான் என்னைக்குமே நீங்க அரண்மனையில் இருவரும் இருப்பீங்க.
ஆ, கூப்பிடு. ஆ ஆ ஆ ஆமா.
இன்னைக்கு நீங்க ஒண்டி மட்டும் இருக்கீங்களா அண்ணா? என்னுடைய தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் அந்நாள் முதல் இந்நாள் வளர்ந்து வளர்த்து வந்தாங்களே.
ஆ ஆ
ஒரு கணக்கு ஒரு பேச்சுக்கு ஒரு அண்ணி, உன்னை திருமணம் செய்ததுனால் எனக்கு அண்ணி, மற்றொரு விஷயங்கள் எனக்கு தாய் தான்.
ஆமா இருக்கு. ஆமாமா ஆமாமா.
என்னுடைய அண்ணி எங்க அண்ணா?
இருந்தாலும் இந்த தினத்தில் அழைத்த சமாச்சாரம், ஏன்னா ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை கிட்ட தான் மனம் விட்டு எதுனாலும் பேசலாம்.
ஆ ஆமா,
ஒரு ஆணானா ஒரு பெண்ணின் மனதை பெண் பெண்கள் தான் அறிவார்கள்.
ஒரு பொம்பளையோட மனது ஒரு பொம்பளைக்கு தான் தெரியும். ஆமா.
அதனால ஒரு ஆம்பளை சொல்றது கொஞ்சம் அச்சமா இருக்கும். உன் அண்ணையை கூப்பிடுறேன், அவகிட்ட ஏன் என்ன சமாச்சாரம், இந்த தினத்தில் அழைத்த சமாச்சாரம் என்ன அன்னை சொல்லும்.
ஆ
சரி, சீக்கிரமா அழகுண்ணா.
ஆ இன்னொரு தாரம் கூப்பிடு.
வாடுங்க வாடுங்க.
இன்னும் இல்ல, பேர் சொல்லி கூப்பிடு.
ஏன் ரவதி, ஏன் ரவதி, எப்படி அது
இன்னும் நல்லா சத்தமா. கூந்தல் இருக்கிற ரேவதி வா. ஆ, வாமா ரேவதி.
எங்கம்மா இல்லாங்க?
ஏய், உடனே நீ ஒரு ஒரு சிப்பு கூதி.
சொல்லிட்டு பேசாத.
சரி லாப்பர்
தண்ணி தண்ணி ஒன்னா போச்சான், தண்ணி அடிச்சு போல யாரையோ போச்சான்னு பெத்து விட்டு போனதான் உன் ஆயா வைப்பேன். வளர்த்ததெல்லாம் நானு. தலையில தலையில ஒரு மக்காரி பேணுந்துச்சு.
பாட்டி பாட்டி தான் கொடுத்தணும்.
பாட்டியம்மா
என்னடி எப்படி எப்படி பேசுற? ஏய்,
வந்தது உடனே அண்ணியும் பார்த்துருக்கணும். நாளைக்கு கல்யாணம் பண்ணி போய் வகுறு பிதுக்குன்னு வந்து புள்ள பெற்றுக்கணும். நான் ஒன்னும் வந்து பீச்சு காசு போடுவேன். நான் கொண்ட வாயா
ஏமா பண்ணிய பார்க்கல? பண்ணி
பண்ணி பாக்குறேன்.
ஏய்,
ஏய், பல்லு
என்னது அது சரியில்லை. என்னது பாப்பா வந்துருக்குது, தலைக்கு மேல புள்ள வந்துருக்குது.
என்ன என்ன நடிக்கிற? என்ன நடிக்கிற? ஏய் கமநாட்டி கூதிய, என்ன நடிக்கிற?
தாடி யாய் ஏண்டி எப்படி பேசுற? ஊரு கூட மேல கேவலம் பேசலாம்.
இது சரியில்லை தம்பி.
யா யா தம்பி,
என்னடா என்னவ இது சரியில்லை.
தலைக்கு மேல வந்துரு, ஒழுங்காது போன ஊத்தி போட்டு என்ன ஏதுனா கூட என்னது வெட்டிக்கிறது?
வளர்ந்தா தலைக்கு மேல ஏன் வள விட்ட? தலைக்கு மேல ஏன் வள விட்ட? இடுப்புக்களை வெட்ட வேண்டித்தானே.
பாப்பா பண்ணாலும் அசிங்கம் பண்ணக்கூடாது.
சரி போ.
என்னது பக்குவமா பேசி இந்த சமாச்சாரம் அப்படி எத்தனை சொல்லிங்களே அப்படி கெடுத்துட்டு போடுறே.
ம் உனக்கு குடும்பம் ஓவிட்ட பாரு. ரெண்டு வாரம் பழம் வச்சுருந்தாங்க, உன்னை திருப்பி தின்னுக்கிறேன்.
வகுத்துக்கு பசிக்கு தின்ன வேண்டிதான். பாப்பால கூப்பிட்டேன், இதெல்லாமா நான் சொல்லக்கூடாது, அண்ணி தான் சொல்லும், அண்ணி கேட்டப்போ அண்ணி என்னவா சொல்லுன்னு சொல்லியாச்சு.
ம் ம்
பாப்பால பக்குவமா பேசி இதெல்லாம் நடந்ததெல்லாம் சொல்லி புறப்படுங்க.
சொல் சொல்லிட்டியா?
ஆ ஆ நான் மூடிக்கணும்.
சொல்லிட்டியா? உன் துணி மூணு போ போன்ற திருப்ப வீண் பேச்சு எதுவும் பேசக்கூடாதுங்க.
கமனராடா மீன்
ஏய் அடிப்பி
அண்ணே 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 அண்ணே.
இரு இரு இரு. ஏன் நீ தான் புதுசா பாக்குறியா?
வந்து ஓ அண்ணிய
புதுசா பாக்குறியா? வந்த உடனே உங்க அண்ணனை எப்படி உட்கார வச்சு எவ்வளோலாம் காலை கும்பிட்டேன்.
ஆமா அண்ணே.
ஆ யாரி காரி மூஞ்சி பீக்கு.
ஓ என் அண்ணி
அவ வாயிலையா
ஏய் அப்படியே ஒரே அடிய பெருசாலி காட்டம் ஆகி போயிடும், ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படின்னா மானா விடு.
அண்ணே அவர்கள் அண்ணே அண்ணியாரே அண்ணனே அண்ணி மல்லிகையோ முல்லை கொண்டே ஆனால் கேளுங்கள் அண்ணி, உன்னுடைய பாதத்திற்கு அண்ணி உன்னுடைய நாத்தியாக விளங்கி வரக்கூடிய சுபித்ரை கோடான கோடி வணக்கம் அண்ணி.
தப்பியா பார்த்தடா குட்டியா
வரல கல்லு கொத்துலே வரல கல்லு
வரலுக்கள் கொத்தலையான்றியா?
தொழில் இருந்தா அப்படிதாம்மா.
கேளு கேளுமா குட்டி, கேளுமா.
அண்ணி
ஏமா சபரி சபரிமலை படிக்கட்டு உங்க பாப்பா தலைமலைக்குது.
அது அப்படிதான் குட்டி.
சபரிமலை
நாத்தி ஓடோடி வந்து என்னுடைய பாதத்தை பணிஞ்சிருக்கிற.
அண்ணி பயந்திருக்கின்ற அண்ணி.
தாய்க்கு பெண் தாரம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆனா என்னை தாய் போல நினைச்சு ஓடோடி வந்து
அப்படி இருந்தாலும் அண்ணி நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரையும் எனக்கு அண்ணி தாயார் என்று தெரியாது, தந்தையார் என்று தெரியாது.
ம் ம்
தாய்க்கு தாயாகவோ தந்தைக்கு தந்தையாகவோ என்னை அந்நாள் முதல் இந்நாள் வரை வளர்த்து சீராட்டி தாளாட்டி வளர்த்து வருகிறேன் அண்ணி.
உங்க அப்பா வசுதேவரு, உங்க அம்மா ரோகிணி.
அப்படியா அண்ணி? அதெல்லாம் தெரியும் அண்ணி.
தெரியுமா?
ஆ
எனக்கு தெரியாது தெரியாது அதான் நான் சொல்றேன்.
சீராட்டி தாளாட்டி வளர்க்க கிடையாது. அந்நாள் முதல் என்னால் என்னைக்கு எங்க அண்ணன் என்னை திருமணம் செய்து வந்தாயோ அண்ணா
அது போயனா ஏனாத்து கழுத்தை நெட்டுனா
எங்க அண்ணனை திருமணம் செய்து கல்யாணம் பண்ணி வந்தா இவன் இப்பெல்லாம் நல்லா இருக்கிற எங்க அண்ணி.
இல்லைன்னா இல்லைன்னா என்ன வேலை செஞ்சிருந்தோம்?
அண்ணி ரோடோட போய் பெருக்கின்னு தான் இருக்கணும் அண்ணி.
அதுல வர வருமானம் எதுலையுமே இல்லை.
அப்படி இருந்தாலும் அண்ணி உன்னிட ஒரு வார்த்தை.
ஆ ஓராயிரம் வார்த்தை கேளு.
அப்படியா கேட்கலாமா அண்ணி?
ஏனோ என அழைத்தார் மனோ புகழும் அண்ணி.
நான் நான் ஆடுவேன்.
பாரு, கால் கூட இருக்குது, கொஞ்சம் பார்த்து விடியா, கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க.
யா அவ ஆடனாலே ஏடா மதல்கரா ஏடா களி ஊத்த மாட்டேனா, குடஞ்சு ஊத்த மாட்டேனா, சிலிப்பு ஊத்த மாட்டேனா, மொண்டு ஊத்த மாட்டேன்னா அவ ஆடும்போது டக்கு டக்குடி ஜக்கு டக்குடி ஜக்கு டக்குடி அடிக்கிற. நான் ஆடும்போது அடிக்க மாட்டேங்கிறேன்.
ஏய் ஏய் எப்படியா கவுஸ் கூதி.
ஏய் எழுதுறா அது நான் ஆத்தா கவுசர்
நான் என்னன்றேன்னா, நீ ஆனது சரியா போச்சு, ரொம்ப விதிக்காத, கிழிஞ்சிரும்.
ஆ சரி
பார்த்தாடு.
மாமா.
அண்ணி பத்தி வரவழைத்தார்
யாருக்கு மரியாதை? யாருக்கு யாருக்கு?
ஆ இப்படி அங்கேயும் சம்பளம் வாங்குறேன், இங்கேயும் சம்பளம் வாங்குறேன். இல்ல ஆ அடி
நல்லா இருந்துச்சுமா உன் டான்ஸ்.
எப்படி
உங்க அம்மா கராத்தக்கார அடிச்சுட்டு
ஏன்டா?
இது யாருக்குமா? ஆ, நான் டீ குடிக்கிறது இல்லை, ஒன்லி மில்க்.
ஏய் பொட்டிக்காரன் பொட்டிக்காரன் கொடுக்குறோமா, அவன் குடிச்சுக்கிறான் பாரு. நாங்கள் பழைய கஞ்சி தண்ணி அரிசி தண்ணி எல்லாம் மாட்டுக்கு வைக்கிறோங்க. இப்பெல்லாம் நாங்கள் இப்பெல்லாம் பொட்டிக்காரனுக்கே கொடுத்துறது.
பரவாயில்லம்மா.
குடிமா குடிமா.
பால் வேணாங்க.
ஏய் அவன் குடிச்சிட்டு வர
ஏ ஏக்கா ஏக்கா ஆனந்தனா ஆனந்தனா ஏக்கா ஏக்கா நைட் ஏக்கா பால் பாக்கெட் பால் தாயா, பாக்கெட் பால் தான்.
மோளக்காரன் குடிக்கிறது இல்லையா, அவன் கோடை குடிச்சிக்கிறான்.
அண்ணி அப்படி இருந்தாலும் அண்ணி, இன்று நாளில் அந்த புறத்தில் தோழி பெண்ணிடம் விளையாடிக் கொண்டிருக்கும் நேரத்தில் அண்ணி,
ஆ நீ என்ன கோழி பெண் கிட்ட போற?
தோழி பெண் இல்லை அண்ணி, நம்ம வீட்டில் வேலை செய்யக்கூடிய தோழி பெண், தோழி பெண்ணிடம் வேலை செய்ய இது விளையாடி கொண்டிருக்கும் நேரத்தில் நாத்தி வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்திருக்காரே, என்ன நீ காரணம் இரண்ணி?
ஆ ஓஹோ, பாதி பெண்களோட என்ன என்ன பண்றது? அஞ்சு மூணு ஆறு ரூபா போட்டு நம்ம என்னத்த பண்றது? எனக்கு ரெண்டு குழி தலைக்கு மேல ஆசை ஆயம்மா. அன்னைக்கு வந்து நான் ஜாக்கெட் கூட ஜாக்கெட் கூட மேட்ச் மேட்ச் போறதில்ல போட்டிக்காரா, நல்லா நெகநட்டு போறதில்ல, நல்லா துணிமணி கட்டுறதில்ல, பலேசுன்னு எல்லாரும் சக்காலத்து கதத்தே போட்டு போட்டு
சரி, இதெல்லாம் போடாது எப்படி வீடு கட்ட?
தலைக்கு மேல வாசி கதைக்கு மேலே சூத்து கொடுத்துருப்படுதே.
ஒரே ஒரு பாவாடை இருக்குது, அந்த பாவாடை கட்டிக்கிறது, பாத்ரூம் போய் குளிக்கிறது, திரும்பவும் கௌரவமா எடுத்து கட்டி வந்துடுறது. தோசியா அதை தோசை ஆட்டம் வரதில்ல.
அண்ணி அண்ணி அண்ணனிடம் போய் பாதம் அணி அண்ணனிடம் போய் பாதம் அணிந்த உடனே அண்ணி ஒரு பெண்களுடைய மனசு பெண்களுக்கு தான் தெரியும் என்று சொல்லி உன்னிடம் அனுப்பியிருக்கிறாங்களே, என்ன அண்ணி?
ஆமா,
அதை யார் அண்ணி உன் புள்ளி அண்ணி?
அத எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு பாரு, ஆ உங்க அண்ணன் கூத்தியார் வீட்டு புள்ளாது.
ஆ ஆமா அண்ணி, எங்க அண்ணா. ஆ
ஆ சின்ன புள்ள.
என்ன காரணம்
அடி திருமணம் செய்யவை ஒரு மனதாகவே, திருமணம் செய்யவை ஒரு மனதாகவே, திருமணம் செய்வதற்காக ஒரே மனதுடனே உன்னை அழைச்சுங்கிற குட்டி.
என்ன அண்ணி?
திருமணம்
திருமணமா? ஆகட்டும் அண்ணி. எந்த நாட்டார அண்ணியாரே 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 எந்த நாட்டாரு என்ன கொண்டீரோ? எந்த நாட்டாரு என்ன கொண்டீரோ? அந்த நாட்டாரே அறிவிப்பு வந்தவனுக்கு
சொல்லுமா.
திருமணம் என்று சொல்லியிருக்கீங்களா நீ? எந்த நாட்டு அரசருக்கு என்ன தரீங்க? ஒரு எப்பயுமே யாருக்கும் ஒரு பிச்சைக்காரனுக்கெல்லாம் தர மாட்டீங்க. பிறந்த நாள் முதல் இந்நாள் வரையும் அப்படியே பணக்காரி வீட்டிலேயே வளர்த்துட்டேன்.
என்ன?
பணத்தை மாலையே படக்க வச்சுலாம் வளர்த்தீங்க.
ம்,
இன்னைக்கு ஒரு சிற்றரசருக்கெல்லாம் தர மாட்டீங்க.
கிடையவே கிடையாது.
அப்படி இருந்தாலும் திருமணம் என்று சொல்லி எந்த நாட்டு அரசருக்கு என்ன தருவதாக என்ன கொண்டிருக்க?
ஏன்டா பையா
யாரு அம்மா?
இல்ல, எந்த நாட்டு அரசருக்கு என்ன திருமணம் செய்யறதாக மனதில் எண்ணம் கொண்டிருக்கிறேன்னு எங்க நாத்தனா கேட்கிறா.
யா சொல்ல பப்புன்னு பையனுக்கு தான்ட்டு.
யாருக்கு?
உனக்கா?
சரி வேணான்னு விட்டுருமாவா?
உனக்கு கொடுக்கணும்.
வேணான்னா விடுன்ட்டா. வேணான்னா விடுமா? வேணான்னா விடுமா? வேணாம்.
எத்தனை முறை சொல்லுவேன்? இல்லை, இப்படியே சொல்லிட்டுங்கன்னா புள்ள அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் அப்படியே தக்கா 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 குதிக்குவா.
ஆ
இல்ல ஒரு ஜோகி ஜங்குமா கத்துக்குட்டி.
சரி,
ஏ
ஜோகி தங்குவா மத்தவங்க சும்மா
இல்லடா, ஒரு பேச்சுக்கு ஜோகி ஜங்கமா கத்துக்குட்டி கவிபாடி இறப்பான் பறைப்பானுக்கா நான் பொண்ணு கொடுப்பேன். யாருக்கு கொடுக்குறங்க?
வரவனுக்கு
யா ஏய் துரை துரியோ அது சொல்லக்கூடாது பிள்ளைக்கு.
அதேதான் எங்க அக்காவுக்கு தெரியல.
யாருக்கு? பத்தியா வெக்கம் பாரு, வெக்கம் வெக்கம்.
இது இப்பதான் மாப்பிள்ளை விடு வராங்க பொண்ணு பார்க்கறதுக்கு. நம்ம மாப்பிள்ளை தான். ஆமா.
நாத்தி அத்தே பூரத்தையாளா அத்தே பூரத்தையாளா ஐம்பத்தாறு நாடு டெல்லி ஆளக்கூடிய அத்தினாபுரம்.
ஆமா மண்ணி, ஆமா
அந்த அத்தினாபுரத்தை இன்றைய இளவரசன் நாளைய பேரரசன் அவருக்கு மனம் முடிக்க மனதில் எண்ணம் கொண்டு பரியமும் போட்டு போயிட்டாங்க.
ஆமா மண்ணி, ஆமா ஆமா மண்ணி. ஆ ஆ
நிச்சயமே பண்ணிட்டுங்க.
யாரு கண்ணி?
துரியோதனுக்கு துரியோதனுக்கு
யாருக்கு? அவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா அண்ணி?
எப்ப பார்த்த
அம்மம்மா கண்ணி யாரு? அம்மம்மா கண்ணி யாரு? அழகெல்லாம்
ஆனால் கேளுங்கள்
யாரு சொல்லிக்கிறீங்க?
ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசனா விளங்கக்கூடிய துரை துரியோதனன்.
அந்த டெல்லி ஐம்பத்தாறு ஆண்டு வரக்கூடிய துரை துரியோதன மன்னன் அண்ணி, அவர் எப்படி தெரியுமா?
எப்படி?
அம்மம்மா அண்ணி யாரு?
ம்
அவர் அழகில்ல அம்மா அண்ணி. ஆனால் கேளுங்களா அண்ணி, ஒரே ஒரு வார்த்தை கேட்கிட்ட உங்ககிட்ட.
ஆ கேளு.
அக்கான்னு கூப்பிட்டா அண்ணின்னு கூப்பிட்டா அண்ணி.
நீ எப்படி வேணாலும் கூப்பிடு.
ஆனால் கேளுங்களா அண்ணி, ஏன் அண்ணி ரேவதி அண்ணி, ரேவதி அண்ணி கட்டிக்கிட்டா?
ஆ ஆ சொல்லு. ஏ மொத எடுக்க அண்ணின்னு கூப்பிடுற, அப்புறம் ரேவதின்ற, மொத கவனு ரேவதினே கூப்பிடுற, என்னத்துக்கு போய்
ஆ ஆ அக்கா, ஏ ரேவதி அக்கா கட்டிக்கிட்டா?
உன்னதான் ஏன் கேட்குறேன்? துரியோதனை கொடுத்துடலாமா? ஆனா என்ன பண்றது, செருப்பு தான் பதினேழு இன்ச்சு எடுக்கணும்.
ஆனால் கேளுங்கள் அண்ணி, அம்
ஆ யாரு
ஆனால் கேளுங்கள் அண்ணி,
சொல்லு சீக்கிரம், எனக்கு வேலைக்குது.
என்ன வேலை? என்ன வேலை?
அடுப்பு மேல கொள்ளு வேக போட்டு வந்துக்கிறேன், வெந்துக்கிட்டே என்னன்னு தெரியல எங்க வீட்டுக்காரனுக்கு.
அந்த கொள்ளை யாருக்கு போடுற?
அம்மா அண்ணி யாரு?
ஆ அழகு இல்ல.
அவர் அழகில்ல அண்ணி, அழகில்ல, நான் கட்டிக்கிறதுல.
டேய், அவர் எப்படி அழகெல்லாம் சோறு போறது கிடையாது, அழகுதான் சோறு போடுதா?
ஆ உண்மையாது.
அழக பார்க்காத, கோழி குண்டா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குது, நீ அதை பாரு, மேல பார்க்காத, கீழே பாரு.
ஆ சரி, எங்களுக்கு மொத அழகு இருந்தா தான் எல்லாமே. அழகு இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
அழக வச்சுதான் கம்பெனிலே கம்பெனிலே அழகாகிறது வந்து பாரு. டே டே சிக்கிரிக்கா மூஞ்சா, டே சிக்கிரிக்கா மூஞ்சா,
ஆ ஏய், சிக்கடிக்கெல்லாம் குழம்பு வைக்க முடியாது.
கம்பெனிலே அழகாகிறது இவன் ஒருத்தன் மட்டும்தான்.
ஆனா ஏன்னு கேள, உங்க அப்பங்கம்மா படிச்சது அப்படி, எங்க அப்பங்கம்மா சேர்ந்த அது மாதிரி.
அவனும் மனவா
அவரே எனக்கு பிடிக்கல அண்ணி.
அந்த ஆளு ஒருத்தங்க. டேய் டேய் அப்பா, ஏய் இருடா கொஞ்ச நேரம்.
எனக்கு கருப்பு தான் கலரு, கலர். எனக்கு நாகமரம் பெருசு இல்ல.
எங்க
ஏய்,
ஆ ஆ ஆ
எங்க தேனு தேனு கூண்டுல கை வச்சுட்டாங்க.
அண்ணி, அவரே எனக்கு பிடிக்கல அண்ணி, அவர் எனக்கு பிடிக்கல.
கம்முன்னு என்ன உட்கார்ற பையா? அடுத்து ஒரு ஆள் கம்பெனில இருக்குது.
யாரு?
டே கடலை கட்ட மூஞ்சா
சொல்லுமா.
பாத்தியா? இவன் இவன் அவன் தான் கடலை கட்ட மூஞ்சா.
இப்ப விட்டா போதும், நான் பண்ணிப்பேன் கல்யாணம்.
என்னது பண்ணி பையா?
கல்யாணம் ஆனா பண்ணிப்பேன்.
இவன் கரலை கட்ட மூஞ்சி, இவனை கல்யாணம் பண்ணிக்கிற பாரு, உன்னை பார்த்து வெக்கம் வந்துச்சுடா.
நீ நல்லா இருக்கிற வெள்ளை பண்ணி முடிஞ்சு.
டேய் இது ஏ இது ஏற்கனவே ஓடி போயிருந்து.
அண்ணி, அவரே எனக்கு பிடிக்கல அண்ணி, பிடிக்கல
அவனும் மனவா? டேப்பா டே பரங்கிக்கா மூஞ்சா, எவ்வளவு மேல அவன் எப்படி இருக்கிறான் கலரு?
அண்ணி, அவருக்கும் பிடிக்கல அண்ணி,
அன்னைக்கு பார்த்தான் அவன் தூங்கும் போதா
பிடிக்கல.
குடிக்கல, அவனும் குடிக்கலாம்டா.
ஏமா
இன்னொருத்தங்கிறாமா, அவனை கூப்பிட்டா கண்டிப்பா அவனுக்கு பிடிக்கும்.
யார் அண்ணி? சரி கூப்பிடுங்க சீக்கிரம்.
டே அப்பா, கரண்ட் கம்பத்துல அபாய் குடி போட்டாட்டம்.